அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் தாளவாடி தொண்டகாஜனூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் மாதப்பா. இவருடைய மனைவிதான் தொட்டம்மா. இருவருமே கூலி தொழிலாளிகள். இவரது மகன்தான் ராகவன், வயது பதினொன்று. மகள்தான் அமிர்தா, வயது ஒன்பது. ராகவன் சூசைபுரம் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வந்தான். பள்ளி விடுமுறை நாள் என்பதால் சனிக்கிழமை இரவு ராகவன் பக்கத்தில் உள்ள அவரது பாட்டியான சிக்கம்மா வீட்டில் தூங்க சென்றும் உள்ளான். ஞாயிற்றுக்கிழமை காலை நீண்ட நேரமாகியும் தனது அண்ணன் வீட்டுக்கு வராததால் ராகவனை காண தங்கையான அமிர்தா பாட்டியின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோதுதான் ராகவன் மற்றும் பாட்டியான சிக்கம்மா இருவருமே இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்திருக்கிறார். அதிர்ச்சியடைந்த அந்த சிறுமி இது குறித்து பெற்றோரிடமும் அழுதபடியே கூறியுள்ளார். இதனால் பதறி அடித்துக்கொண்டு மாதப்பாவும் தொட்டம்மாவும் வீட்டுக்கு வந்து பார்க்க இருவரும் சடலமாக கிடந்ததை பார்த்து கதறி அழுகிறார்கள். உடனடியாக போலீசாருக்கும் தகவலும் கொடுக்கப்பட்டுள்ளது. தகவலின் பேரில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற தாளவாடி போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். மாவட்ட எஸ்பியான சுஜாதாவின் தலைமையில் ஆறு தனி சிறப்பு படைகள் அமைக்கப்பட்டு மேற்கண்ட வழக்கு சம்பந்தமாக தீவிரமான விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டது. சிக்கம்மாவின் வீட்டுக்கு செல்லும் பாதையானது மிக குறுகிய பாதையாக இருந்ததால் ஆம்புலன்ஸ் அங்கு வர முடியவில்லை. இதனால் மெயின் ரோட்டிலேயே ஆம்புலன்ஸும் நிறுத்தி வைக்கப்பட்டது. காவலர்கள்தான் பேரனுடைய உடலையும் பாட்டியுடைய உடலையும் வீட்டிலிருந்து ரோடு வரைக்கும் தூக்கி கொண்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். விசாரணையில்தான் தொண்டகாஜனூர் பகுதியை சேர்ந்த ஜேசிபி வாகன உரிமையாளரான நாகேஷ், வயது நாற்பத்தைந்து என்பவருக்கும் சிக்கம்மாவுக்கும் முன் விரோதம் இருந்தது தெரிய வந்தது. நாகேஷை பிடித்து விசாரித்ததில் மேலும் பல அதிர்ச்சியான திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. நாகேஷ் தனது தொழில் சம்பந்தமாக பணம் கொடுக்கல் வாங்கல் மூலமாக இறந்து போன சிக்கம்மாளுடன் பழக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் நாகேஷ் அதே பகுதியை சேர்ந்த பாக்யா என்ற பெண்ணுடன் திருமணத்தை தாண்டிய உறவில் இருந்திருக்கிறார். அடிக்கடி அந்த பெண்ணுடன் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இதை கொலையான சிக்கம்மா மூலமாக பாக்யாவின் பெற்றோருக்கு தெரிய வந்திருக்கிறது. பாக்யாவை அவரது பெற்றோர்கள் கண்டித்ததால் பாக்யாவுக்கும் இறந்து போன சிக்கம்மாவுக்கும் முன்விரோதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பாக்யாவால் தன்னுடைய காதலான நாகேஷுடன் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்க முடியாமல் போயிருக்கிறது. இதனால் சிக்கம்மான் மீது கடும் கோபத்தில் இருந்த பாக்யா அவரின் தூண்டுதலின் பேரில்தான் ஜேசிபி உரிமையாளரும் கள்ளக்காதலனுமான நாகேஷ் தான் சம்பவ தினத்தன்று இரவு சிக்கம்மாவின் வீட்டிற்கு சென்று பேசிய போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதில் நாகேஷ் தான் மறைத்து வைத்திருந்த சுத்தியலால் சிக்கம்மாவின் தலையில் ஓங்கி தாக்கியிருக்கிறார். அவரை கொடூரமாக அடித்து கொலையும் செய்திருக்கிறார். மேற்படி சம்பவம் வெளியே தெரியக்கூடாது என்ற எண்ணத்தில் அருகில் தூங்கிக் கொண்டிருந்த சிக்கம்மாவின் பேரனான ராகவனையும் அதே போன்றே சுத்தியலாலே தாக்கி அவரையும் கொலையும் செய்திருக்கிறார். மேலும் பீரோவில் இருந்த முப்பது கிராம் தங்க நகைகளையும் எடுத்துக்கொண்டு தலைமறைவானதாகவும் விசாரணையில் தெரியவந்தது. போலீசார் நாகேஷை கைதும் செய்தனர். இந்த கொலை செய்ய தூண்டிய அவரது கள்ளக்காதலியான பாக்கியாவையும் காவல்துறையினர் கைதும் செய்தனர்.
பரபரப்பை ஏற்படுத்திய இந்த இரட்டை கொலை சம்பவம் நடந்த இரண்டே நாட்களில் குற்றவாளிகளை போலீசார் அதிரடியாக கைது செய்து அவர்களை சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். கள்ளக்காதலி ஏவி விட்டதில் பாட்டி பேரன் ஆகியோர் கொலை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.